ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் இருக்க வராகி அன்னைக்கு வந்துட்டு மஞ்சள் அப்புறம் குங்குமம் இது ரெண்டையும் சேர்த்து ஒரு மாலையாட்டம் கட்டி போட்டிருக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸு ஃபார்மேட்டில் அப்படியே ஒரு ட்ரெஸ் ஆட்டம் கட்டி போட்டுட்டு அதில் கிரீடமும் பண்ணியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு இருக்கு இல்லையா, கழுத்துக்கு போகிற மஞ்சள் கயிறில் அது அப்படியே ஒரு கிரீடம் மாதிரி தலைக்கு தொப்பி மாதிரி ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அலங்காரம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த மஞ்சள் குங்குமம் அலங்காரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற பதிவு எதை பற்றினதுன்னா, தொடர்ந்து லைஃப்பில் வந்துட்டு நிறைய விஷயத்தில் நான் தோல்வி மட்டுமே பார்த்துருக்கேன். எனக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வெற்றிங்கிறதோ இல்லை ஒரு நல்ல விஷயங்கிறதோ ரொம்ப ரேருங்க. அதெல்லாம் வந்து என் லைஃப்பில் நடக்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சில பேருக்கு ஒரு திங்கிங் வந்து இருக்கும். இந்த மாதிரி திங்கிங்கில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஏன் வந்து அப்படி சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் யார் ஒருத்தங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கம்பல்சரி ஒரு வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது காலகாலமாக பார்த்துட்ருக்கிற ஒரு விஷயம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சாலும் கம்பல்சரி அதுக்கு வந்து வெற்றி மட்டுமே நிச்சயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேரம், ஒரு லக்கான ஒரு டைம், ஒரு லக்கான ஒரு நேரம்னா பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லலாம். ஆனால் எல்லா நாளையும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த நேரத்தில் எந்திரிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறனால. அப்போது அதற்கு ஈக்குவலான ஒரு நேரம்னு பார்த்தீங்கன்னா சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் மறையக்கூடிய நேரம் 3லிருந்து 6க்குள்ளே அந்த 3 மணி நேரத்தில் வர கடைசி 1 மணி நேரம்னு சொல்லுவாங்க. இதை வந்து சந்தியா காலம். அதுக்கு என்ன பவர்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பவர் இருக்கோ அதே பவர் அந்த கடைசி 1 மணி நேரத்தில், அதாவது சூரியன் மறையிறக்கு அந்த கடைசி 1 மணி நேரத்தில் இருக்குது. அப்போ விளக்கு வைக்கிறது கூட நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு மேலே வைக்கிறதுக்கு பதிலாக அந்த சூரியன் மறையறதுக்கு முன்னாடி வர அந்த கடைசி 1 மணி நேரத்தில் விளக்கு வைக்கிறது கூட சூப்பரான ஒரு டைமிங் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. சரி, ஓகேங்க. இப்போ இது என்னென்னா, நான் சொல்கிற விஷயம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 12 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆன்சர் அப்படிங்கிறத கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு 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 மந்திரம்னு சொல்லலாம். பிரம்மனுக்குரிய ஒரு நாமத்தோடு சேர்ந்து பிரம்ம நம்பரும் அதில் வரனால ஒரு 12 மணி நேரத்தில் இது கம்பல்சரி ஒரு ஆன்சருங்கிறது நமக்கு கொடுக்கும். ஒரு இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் வேணும், இல்லை ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், எனக்கு உடனே ஒரு சொல்யூஷன் வேணும், இன்னொரு 2-3 நாளில் ஒரு விடை தெரியணும், அதுக்குள்ளவாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், இப்படியெல்லாம் ஒரு திங்கிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து ரொம்பவுமே உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தானே பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு நான் ஆன்சர் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். விட்டவங்க இந்த சந்தியா காலத்தில் கூட நீங்கள் செய்யலாம். இதில் என்ன ஒரு டெக்னிக்னா, யார் ஒருத்தங்க இந்த பிரம்ம நாமத்தோட இந்த பிரம்ம நம்பரையும் எழுதி வச்சவங்களுக்கு 12 மணி நேரத்தில் ஒரு ஆன்சருங்கிறது கம்பல்சரி வந்து கிடைக்குங்க. இதையே வந்து நான் இன்னைக்கு சொல்கிறேன்னா, பிரம்மனுக்குரிய ஒரு கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அப்போது தேர்ஸ்டே அன்னைக்கு நீங்கள் காலையில் நேரமாக இந்த பதிவை வந்து இன்றைக்கி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியும்னா அந்த நேரத்தில் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களுக்கே தெரியும், 3:45 to 4:30 very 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 பவர்ஃபுல்லான நேரம்ங்க. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. விட்டவங்க சந்தியாகாலம்ங்கிறது டெய்லியும் இருக்குது. ஸோ சூரியன் மறையிற அந்த கடைசி 3 மணி நேரம், 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே கடைசி 1 மணி நேரம் 5 to 6 உங்களுக்கு சந்தியாகாலம். அந்த 1 மணி நேரத்தில் கூட நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதே ஈக்குவல் பவர் இதுலேயும் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படி டெய்லி எல்லாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ராசி நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களோட நட்சத்திரம் எப்போ வருதுங்கிறத கேலண்டரில் பார்த்துக்கோங்க. அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது அதுவும் உங்களுக்கு 12 மணி நேரத்தில் ஒரு விடை கொடுக்கும். ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. நான் ஏன் இன்றைக்கி சொல்கிறேன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை பிரம்மனுக்குரிய ஒரு கிழமை, ப்ளஸ் அதோடு சேர்த்து உங்கள் நட்சத்திரம் என்னன்னு எனக்கு தெரியாது. உங்கள் நட்சத்திரம் இந்த வியாழக்கிழமையில வந்துருந்துச்சுன்னா உடனே நான் சொல்கிற இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இதை எழுதி முடித்த 12 மணி நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு விடை வந்து கிடைக்குங்க. நிச்சயம் இது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும். அது என்ன நம்ம எழுதணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஹரண்யனே நம அப்படின்னு போட்டு 975 இந்த நம்பர் வந்து உங்களுக்கு இருக்குது. ஹரண்யனே நம அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரம்ம தேவருடைய ஒரு நாமம் தான், பிரம்மனை குறிக்கக்கூடிய ஒரு நாமம் தான். ஸோ ஹரண்யனே நம அப்படின்னு சொல்லிட்டு இந்த 975 இந்த நம்பரை ஒரு 12 வாட்டி சொல்லிகிட்டே நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வைங்க. ஒரு ஒயிட் பேப்பரோ இல்லை கோடு போட்ட பேப்பரோ இல்லை ஒரு நோட்லையோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் எழுதி வைங்க. ஹரண்யனே நம, ஹரண்யனே நம அப்படின்னு சொல்லிட்டு 975 அந்த நம்பரையும் சொல்லுங்கள். 975 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 முறை வந்து அதை எழுதணும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சா மட்டும் போதுங்க. நிறைய மெத்தட்லாம் இருந்தாலுமே நம்மளால் எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நேரத்தை கடவுள் கொடுக்குறாரான்னு கேட்டால் அது வந்து நம்ம கையில் கிடையவே கிடையாது. இன்னொன்று, நம்மளால் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனாக கூட அது போகலாம். ஸோ ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு செய்யக்கூடிய சான்ஸ் கிடச்சிதுன்னா இந்த மெத்தடெல்லாம் உடனே செஞ்சு பாருங்கள். எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்க, இமீடியட்டான ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது எப்பெல்லாம் செய்யலாங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். எல்லா பிரம்ம முகூர்த்த நேரமும் டெய்லியும் காலையில் நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தை விட்டவங்க சந்தியா காலத்தில் செய்யலாம். அது எப்போ வருதுன்னு நான் சொல்லிட்டேன். டெய்லியும் அந்த டைமிங் தான். ஸோ நீங்கள் அந்த சந்தியா காலத்தில் நீங்கள் செய்யலாம். அதையும் விட்டவங்க உங்கள் நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த அன்னைக்கு கூட ஒரு எமர்ஜென்சியான ஒரு வேலை நடக்கணும்னா டக்குன்னு நீங்கள் எழுதலாம். ஸோ இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணும்போது சீக்கிரமாக அந்த விஷயம் வந்து நடக்குங்க. ஏன்னா இந்த நாமம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மருடைய நாமம்ங்கிறது தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி உள்ளது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, பிரம்மர் நினச்சா தலையெழுத்தையே மாற்றலாம் அப்படிங்கிறனால தான் பிரம்மதேவர் கோவிலுக்கு போவாங்க, பிரம்ம மந்திரத்தை சொல்கிறவங்கலாம் இருப்பாங்க. அதே போல் இந்த பிரம்ம நாமத்தை சொல்கிறவங்களுக்கு அவங்களோட தலையெழுத்தே மாறும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயம் இமீடியட்டான சொல்யூஷன் கொடுக்கும். அது ஒன்று தான் ப்ளஸ் பாயிண்ட். 12 மணி நேரத்தில் ஒரு ஆன்சர் கொடுக்கும் அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு கூட இது எனக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். இப்போ சிலருக்கு டவுட் வரலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் வச்சு செய்யும் போது பவர் இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா கண்டிப்பாக பவர் இருக்குங்க. தீபம் வச்சு பிரம்மதேவரை நினச்சி ஒரே ஒரு தீபம் வச்சு மனசார அவரை நினச்சி இந்த விஷயத்தை எழுதினாலே போதும். இதுக்கு ரூல் எல்லாம் எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் எழுதலாங்க. மற்றபடி பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண வேண்டாம். எதுவும் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னா மட்டும் குளிச்சுட்டு பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் நல்லா தான் இருக்கீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கூட இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரே ஒரு தீபம் அவரை மனசார நினச்சி ஒரு அகல் விளக்கு வைங்க. நீங்கள் எழுதி முடிச்சுட்டு கூட தாராளமாக நீங்கள் தூங்கிக்கலாம். சரிங்களா? ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டுங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த பேப்பரை என்ன பண்ணுறது, இதை அப்படியே பத்திரமா வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் சாய்ஸ் தான். வேணும்னா நீங்கள் பத்திரமா பர்ஸ்லேயே வச்சுக்கலாம். இது வந்துட்டு நீங்கள் குழந்தைங்க கூட செய்யலாங்க. படிக்கிற குழந்தைங்க திடீர்னு ஞாபக சக்தி இல்லை, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படியெல்லாம் இருக்கிற குழந்தைங்க கூட அவங்களோட நட்சத்திரம் வந்து எப்போ வருதோ அப்போ பார்த்துட்டு ஜஸ்ட் இந்த நாமத்தை சும்மா கூட எழுதலாம். நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலும் இல்லை, எனக்கு எந்த ஒரு நீடுமே இல்லை, ஆனால் இதை நான் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்குங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மெத்தடுக்கெல்லாம் கூட இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் இந்த பேப்பரை வந்து வேணும்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம் இந்த மாதிரியெல்லாம் மரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கோவில் மரத்தடியிலையோ இல்லை வேறு ஏதாவது மரத்தடியில் போடுறதுக்கு பாருங்கள். ஸோ இவ்வளோதாங்க இந்த மெத்தட். ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது. திடீர்னு இருக்க சுச்சுவேஷனுக்கு ஒரு எமர்ஜென்சியாக ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.